அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாடுகள், அவர்களுடைய தொழுகைகள், இதையெல்லாம் குறித்து விசாரிப்பதற்காக ஒரு மூன்று தோழர்கள் பெருமானாருடைய மனைவிமார்களின் வீட்டுக்கு வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் எப்படி இருப்பாங்க, என்னென்ன அமல் செய்வாங்க, என்னென்ன தொழுகைகளில் ஈடுபடுவாங்க என்று விசாரிக்கிறதுக்கு மனைவிமார்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. பொதுவாக மனைவிமார்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும் ஒருத்தர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி. வெளியில் வந்து நல்ல ஒரு மாதிரி தெரியலாம், மனைவிமார்கள்ட்ட கேட்டால் கரெக்டாக தெரிஞ்சிடும் அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு அவங்க கரெக்டாக சொல்லிடுவாங்க. அதனால தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிமார்களை அவர்களுக்கு வழங்கினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முழுமையாக இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் குறித்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஒரு பெண்ணால் அது முடியாது. நிறைய பெண்கள் இருக்கிற பொழுது பெருமானாருடைய வாழ்க்கையை முழுமையாக கொண்டு போய் சமுதாயத்திற்கு, இந்த உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய மனைவிமார்களை பெருமானாருக்கு கொடுத்தான். மனைவிமார்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும் ஒருத்தர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறது, நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறத அவங்க சொல்கிறத வச்சு தான் முடிவு செய்ய முடியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் என்னென்ன அமல் செய்வாங்க என்பதை விசாரிப்பதற்கு, தெரிந்து கொள்வதற்கு, அந்த மாதிரி அவங்களும் செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள்ட்ட போய் கேட்க போயிருந்தாங்க. மனைவிமார்கள் சொன்னாங்க, இப்படி வீட்டுக்கு வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி இருப்பாங்க, கொஞ்ச நேரம் தொழுவாங்க, அப்புறம் வீட்டு வேலைகளை செய்வாங்க, தூங்குவாங்க அப்படின்ட்டு பெருமானாருடைய அன்றாட அமல்களை, அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை சொன்னார்கள். இதை கேட்டுட்டு வந்த அந்த மூன்று பேருக்கும் அவ்வளோதான், அப்படி தான் இருப்பாங்களா, இப்படி தான் வீட்டில் இருப்பாங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வே வேறு மாதிரி நினச்சிட்டு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வந்தால் வீட்லேயும் தொழுதுகிட்டே தான் இருப்பாங்க, நைட்டு தூங்க மாட்டாங்க, நைட்டும் நின்று வணங்கிக்கிட்டே இருப்பாங்க, தஸ்பீ ஓதிட்டே இருப்பாங்க, குர்ஆன் ஓதிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி நினச்சிக்கிட்டு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வேலைகளை செய்வாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க, எங்களோட மகிழ்ச்சியாக பேசுவாங்க, கொள்வாங்க, இப்படிலாம் சொன்ன உடனே அவர் அப்படி தான் இருப்பாங்களா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்களாம். அவங்க அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றவர்கள், ஒரு நபியாக இருக்கிறாங்க, எந்த பாவமும் இல்லாதவங்களா இருக்கிறாங்க, அதனால் அவங்க அப்படி இருக்கலாம், நாம் அப்படியா? அல்லாஹுவினிடத்தில் நாம் எவ்வளோ தூரம் நெருக்கமாக இருக்கிறோன்னு தெரியாது, அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிச்சானா இல்லையான்னு தெரியாது, அப்போ நாம் எவ்வளோ அமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று நபர்கள் அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிட்டாங்களாம். ஒருத்தர் சொன்னார், நான் வந்து இரவு முழுக்க நின்று வணங்க போகிறேன், நான் தூங்கவே மாட்டேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னார், முடிவெடுத்தார்.
இன்னொரு சஹாபி சொன்னாங்க, நான் பகல் முழுக்க நோன்பு வைக்க போகிறேன், ஒரு நாள் கூட நோன்பு விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். மூணாவது நபர் சொன்னார், நான் வந்து என்னோடய வாழ்க்கையில் பெண்களுக்கு இடமே கிடையாது, நான் கல்யாணம் முடிக்க போகிறதே இல்லை, நான் வந்து முழுக்க முழுக்க பிரம்மச்சாரியாக இருந்து அல்லாஹுவை வணங்க போகிறேன், தொழப் போகிறேன் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை கவனித்து விட்டு வந்து சொன்னார்கள், அன்தும் குல்தும் கதாவா கதா, நீங்கள் இப்படிலாம் பேசிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் நைட்டு தூங்க மாட்டேன், பகல் முழுக்க நோன்பு வச்சுக்கிட்டே இருப்பேன், நிக்கா பண்ண மாட்டேன் அப்படின்லாம் பேசிக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வல்லாஹி இன்னி லஅக்ஷாக்கும் லில்லாஹி வ அத்காக்கும் லஹு, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், உலகத்திலேயே அல்லாஹுவை அதிகம் அஞ்சக்கூடியவனாக நான் இருக்கிறேன், அதிகம் அல்லாஹுவை அல்லாஹுவினுடைய அச்சம் எனக்கு இருக்குது. ஆனால் லாக்கின்னி அசூம் ஓஃப்தீரு, நான் வந்து நோன்பு வைப்பேன், நோன்பு விடவும் செய்வேன், தொழவும் செய்வேன், தூங்கவும் செய்வேன், பெண்களை நிக்காவும் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு உணர்த்தினார்கள். ஒரேடியாக நான் திருமணம் முடிக்க மாட்டேன், தூங்க மாட்டேன் அப்படின்ட்டுலாம் இருக்கக்கூடாது, நடுநிலையோடு எந்த காரியத்திலும் இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். வணக்கம் வணக்கம் சொல்லி ஒரேடியாக அப்படியும் போயிடக்கூடாது, பள்ளிக்கே வராமல் ஒரே அடியா வியாபாரம் குடும்பம் அப்படின்னும் போயிடக்கூடாது. இரண்டுக்கும் மத்தியில் நடுநிலையோடு உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்கிற அழகான வாழ்க்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தருகிறார்கள். பெருமானாருடைய இந்த உம்மத்திற்கு, அதாவது நம்ம சமுதாயத்திற்கு ஒரு சிறப்பு உண்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தம் வசத்தா, உங்களுடைய சமுதாயம் நடுநிலை சமுதாயமாக நாம் ஆக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். நடுநிலையான சமுதாயம். இதற்கு முன்னால் வந்த சமுதாயம் ஒன்று அந்த பக்கம் நிற்பாங்க அல்லது இந்த பக்கம் நிற்பாங்க. நசாராக்களை எடுத்துக்கொண்டால், ஈசா அலைஹிஸ்ஸலாமை நபியாக ஏற்றுக்கொண்டவர்களை எடுத்துக்கொண்டால், ஒரே அடியாக அந்த நபியை அப்படியே தூக்கி தூக்கி உயர்த்தி உயர்த்தி கடவுளுடைய ஸ்தானத்தில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஈசா தான் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கவுமுகளை எடுத்துக்கொண்டால் அவங்க ஒரேடியாக என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் விட்டும் தூரம் ஆயிட்டாங்க. தௌராத்தில் அவங்க சுய சொந்த கருத்துக்களை திணிக்கிறது, அவங்களுக்கு தேவையில்லாத கருத்துக்களை எடுக்கிறது, நபிமார்களை தொந்தரவு பண்ணுறது, நபிமார்களை கொலை செய்கிறது, இந்த அளவிற்கு அவங்க போயிட்டாங்க. நசாராக்கள் இப்படி இருந்தாங்க, யகூதிகள் இந்த பக்கமாக இருந்தாங்க. இந்த ரெண்டுக்கும் மத்தியில் பெருமானாருடைய சமுதாயம் இருக்கிறது. ஒரேடியாக இந்த பக்கமும் சாயாது, அந்த பக்கமும் சாயாது. குடும்பமும் வேண்டும், இபாதத்தும் வேண்டும், அல்லாஹும் வேண்டும், மக்களும் வேண்டும் என்ற நடுநிலையோடு இந்த சமுதாயம் இருப்பதினால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நடுநிலை சமுதாயம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் சொல்லுகிறான்.
அதனால் வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரேடியாக அந்த பக்கமும் போயிடக்கூடாது, ஒரேடியாக இந்த பக்கமும் வந்துடக்கூடாது, நடுநிலையோடு பயணிக்க வேண்டும். ஒரு பாதையில், ஒரு மலை பகுதியில் பயணிக்கும் பொழுது நடுவில் போனால் தான் பாதுகாப்பாக போக முடியும். இந்த பக்கம் போனால் பாறையில் முட்டிட்டு கிடக்கணும், இந்த பக்கம் போனால் பள்ளத்தில் விழுந்துருவோம். நடுநிலையாக போகும் பொழுது தான் ஒரு பாதுகாப்பான பயணமாக அது இருக்கும். இதைத்தான் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாழ்க்கையை தான் நமக்கு சொல்லித் தந்தார்கள். இபாதத்தும் இருந்தது பெருமானுடைய வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையும் இருந்தது. பதினோரு மனைவிமார்கள் நிக்கா பண்ணாங்க, குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள், வியாபாரம் செய்தார்கள், சஹாபாக்களோடு நேரத்தை செலவழித்தார்கள், அத்தோடு இறைவனை தொழவும் செய்தார்கள். ரெண்டுக்கும் இடம் இருந்தது பெருமானாருடைய வாழ்க்கையில். பெருமானாருடைய வாழ்க்கை குறித்து சொல்லப்படுகிறது, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஃப்திரு மினஷ் ஷஹ்ரி ஹத்தா நதுன்னு அல்லா லா யசூம மின்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில மாதங்கள்ல நோன்பு வைக்க மாட்டாங்க, நோன்பு வைக்காமையே இருப்பாங்க. அப்போ இந்த மாதம் முழுக்க நோம்பையே வைக்க மாட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நாங்கள் நினைக்கிற அளவுக்கு நோன்பு வைக்காமே இருப்பாங்க. சில மாதங்களை எடுத்துக்கிட்டா ஓ யசூமு நோன்பு வைப்பாங்க. அப்போ இந்த மாதம் நோம்பையே விட மாட்டாங்க போல இருக்கு, முப்பது நாள் நோன்பு வச்சுருவாங்க போல இருக்கு அப்படின்னு நாங்கள் நினைக்கிற அளவுக்கு நோன்பு வைப்பாங்க. அப்போ சில மாதங்களில் நோன்பு வச்சிருக்கிறாங்க, சில மாதங்கள் நோன்பு விட்டும் இருக்கிறாங்க. அப்போ ரெண்டுமே இருந்தது பெருமானாருடைய வாழ்க்கையில். ஒரேடியாக ஒரு பக்கம் சாயக்கூடியவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தாங்க, அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து சொல்லப்பட்டது, அவர் இரவு முழுக்க நின்று வணங்குறாரு, பகல் முழுக்க நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்ட்டு நிறைய குரான் ஓதுறாரு, ஒரு நாளைக்கு ஒரு குரான் ஓதிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அவங்கள கூப்பிட்டு கேட்டாங்க, இப்படியாப்பா செய்கிற அப்படின்ட்டு. இல்லை, அப்படி செய்ய வேண்டாம், கொஞ்ச நேரம் தொழுகு, கொஞ்ச நேரம் வணங்கு, ஒரு நாள் நோன்பு வை, ஒரு நாள் விட்டுரு, ரொம்ப அதிகமாக குரான் ஓத வேண்டாம், ஒரு அளவாக குரான் ஓதிக்கோ. எதை செய்தாலும் தொடர்படியாக நிரந்தரமாக செய்ய வேண்டும். இன்னைக்கு உனக்கு ஆரோக்கியம் இருக்குது அப்படின்னு நிறைய செஞ்சுட்டு கொஞ்ச நாள் ஆன பிறகு உன்னால் செய்ய முடியாது. அப்போ எதை செய்தாலும் தொடர்படியாக செய்கிற அளவுக்கு நாம் வச்சுக்கணும். ஒரேடியாக ஒரு அதில் போய் மூழ்கிறாத, குடும்பத்தையும் பார்த்துக்கோ, குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டும், மனைவி மக்களையும் கவனிக்க வேண்டும் என்று அந்த சஹாபிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். அப்போ எல்லா விஷயத்திலும் நடுநிலை இருக்க வேண்டும். உணவுல கூட ஒரேடியாக சாப்பிடாம இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாக சாப்பிட்டாலும் ஆபத்து. உடல் ஆரோக்கியத்திற்கு எக்ஸசைஸ் செய்யணும்னு சொல்கிறாங்க. எக்ஸசைஸ் செய்யாமல் இருந்தாலும் அது நல்லதில்லை, அதுவும் ஒரேடியாக செஞ்சிட்டாலும் அது உயிருக்கே ஆபத்தாக போயிடும். நடுநிலையாக இருக்க வேண்டும். செலவு செய்கிறது, சம்பாதிக்கிறது, ரொம்ப பணம் வந்துட்டாலும் ஆபத்து. பணமே இல்லாமல் ஏழ்மையாக இருந்தாலும் ரொம்ப அது குஃபுரில் போய் இறை இறை நிராக நிராகரிப்பில் கொண்டு போய் விட்டுரும். செலவழிக்கிறதும் அப்படி தான், ஒரேடியாக செலவழிக்காமல் கஞ்சத்தனமும் காட்டக்கூடாது, ஒரேடியாக செலவழிச்சிடவும் கூடாது. எல்லாமே எல்லாத்தையும் நடுநிலைமையோடு பயணிக்கிற பொழுதுதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பெருமானாருடைய வாழ்க்கை நமக்கு அதைத்தான் கற்றுத்தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா விஷயங்களிலும் நடுநிலையோடு பயணிக்க தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.